ஒரு பேப்பர் கொடுத்து எனக்கு படத்துல எந்த கார்டு போடுறீங்களா அதை எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க தூக்குறேன்னு. என்ன சார் போட்டிருக்கேன்? பாரதிராஜா படத்துல எல்லா டைரக்டர்ஸும் படம் முடியும் போது அந்த title card end card Bharathiraja sir அவரோட ரசிகாங்க, அவர் எண்டு கார்டை போட்டு ஒரு பாயிண்ட் முடிப்பார். நான் தான் சார் இந்த பொள்ளாச்சி அந்த பாயிண்ட் முடிச்சிருக்கேன். நீங்க அதை கையெழுத்து போட்டாதான் உங்கள்கிட்ட நான் பேசுவோங்கிறாரு ARO Muthukrishnan sir. சரி என்னதான் பேசுறாங்க பாப்பேன்னு சைன் பண்ணி கொடுத்தேன். அது என்ன கார்டுனா, படம் முடியும் போது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமையானால் பொள்ளாச்சி இரண்டாம் பாகம் தொடரும், மணிப்பூர் என்ற பெயரில் போட்டேன். இதுக்கு போயிட்டு இதை வந்து தூக்கணும் அப்படின்னா, சார் இது என்ன சார் பொள்ளாச்சி, அதாவது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமையானால் தான், தொடர்ந்தாதான் சார் நான் வந்து அடுத்த படம் பண்ண போறேன். அதை தூக்கணும் என்ன சார்? அப்ப தூக்குனா அப்ப என்ன தொடருமா? இப்ப சென்சார் போர்டோட நோக்கம் என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட் நோக்கம் என்ன?
ஹலோ சார்.
பாலியல் வன்கொடுமை தொடருங்கிறீங்களா?
ஆ சார் சொல்லுங்க சார்.
நான் தான் கேட்கிறேன், இதெல்லாம் இங்க பேசவே கூடாது.
ஏன் சார்?
சரி அடுத்து என்ன பார்ப்போம் பார்த்தா பொள்ளாச்சிங்கிற டைட்டிலே தூக்கணும் சார். அந்த ஊர் நடந்தது, அதெல்லாம் அவங்க எதுவுமே ஏத்துக்கல. நான் எவ்வளவோ ஆர்குமெண்ட் பாக்குறேன், ஃபுல்லா படத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு 109 கட்டு மொத்தம். நான் என்ன தப்பா பண்ணிட்டேன்? ஏதாவது ராமாயணத்தை பார்த்து எடுத்தேன், ஏதாவது ராமாயணத்துக்கு கட்டு கதை, அதை எடுத்தாலும் நீ 1000 கட்டு கூட கொடுக்கலாம், கவலைப்பட மாட்டேன். இது பொள்ளாச்சியில நடந்த கதை, இதை போய் எதுக்கு இப்படி கட் பண்றீங்க? நான் சொன்னேன் எதுவுமே பேசக்கூடாது. என்ன சார் பேசக்கூடாது? எங்க பார்த்தாலும் வெறும் பாலியல் மயமா இருக்கு. முன்னெல்லாம் ஒரு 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 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பர் தொலைக்காட்சிகள் எல்லாம் என்ன வரும், எங்கேயாவது ஒரு பக்கத்துல சிறுமி பாலியல் வன்கொடுமை, மாணவி பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, இப்படிதான் வரும். அது எப்பாவது ஒரு இடத்துல மாசத்துக்கு ஒரு முறை அப்படிதான் வரும். இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த பெண்ணுக்கு சிறுமி பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டா உடனே அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, குற்றவாளியை போயிட்டு பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்து கோர்ட்ல புடிச்சு பண்ணுவாங்க, கோர்ட்ல தண்டனை கொடுப்பாங்க, ஜெயிலுக்கு போவாங்க. இதான ஒரு ஒரு வரைமுறை, ஏதாவது ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. இப்ப அந்த கட்டமைப்பு அப்படியே நொறுங்கி கிடக்கு. இப்ப பேப்பர்ல ஒரு 10 வருஷமா பேப்பர்ல என்ன செய்தி வருது பாருங்க. பேப்பர் தொலைக்காட்சி எல்லாத்துலயுமே பேப்பர் எடுத்தா யாருக்கு? ஜனங்களுக்கு இல்ல, ஜனங்களை காப்பாத்துறவங்களுக்கு. பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை, பெண் தலைமை காவலருக்கு பாலியல் தொல்லை, எல்லா ரெக்கார்டு வச்சிருக்கேன், பேப்பர் கட்டிஷன் வச்சிருக்கேன், பேப்பர்ல வந்து நான் பேசுறேன். பெண் சப் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் டிஎஸ்பிக்கு பாலியல் தொல்லை, பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை. அப்ப என்ன? சரி, பெண் எஸ்பி தான் பாலியல் தொல்லை வந்துட்டா அடுத்து யாரு பார்த்தா, சரி இவங்க எல்லாம் யார் பிரச்சனை நீதிபதிக்கு போவாங்க. இப்ப ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது, பெண் நீதிபதிக்கு பாலியல் தொல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு கருணை, எனக்கு வந்து தற்கொலை செய்யறதுக்குள்ள அனுமதி தாருங்கள்னு குடியரசு தலைவருக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, கடிதம் எழுதிருக்காங்க.
அப்ப நீதிபதிக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா, இப்ப அந்த இந்த பாலியல் பொள்ளாச்சி மாதிரி எடுத்திருக்காங்க, எனக்கு என்ன பாதுகாப்பு? எனக்கு பிரச்சனைனா யாருக்கிட்ட போவோம் சொல்லுங்க? பத்திரிகையா சொல்லணும், பத்திரிகை தலைவர் தான் சொல்றேன். எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறாங்க தலைவர் போனேன். எல்லாம் கேட்பாங்க என் ஃப்ரெண்ட் எல்லாம், ஏன் என்னப்பா தலைவர்கள் தான் என்ன காப்பாற்ற முடியும், பத்திரிகை தான் காப்பாற்ற முடியும். இப்ப நீதிபதிக்கு ஒரு எஸ்பி பெண் எஸ்பிக்கு இல்ல, சூப்பரண்டா போலீஸுக்கு பாதுகாப்பு இல்ல, பாலியல் தொல்லை. இப்ப இந்த பிரச்சனையை நான் எடுத்திருக்கேன், பெண்களுக்காக நான் எடுத்திருக்கேன். இப்ப எனக்கு என்ன மாதிரி தொல்லைகள் வரும்? சரி, நீதிபதிக்கு பாலியல் தொல்லை. சரி, நான் இப்ப நேரா ராணுவத்துக்கு போறேன். ராணுவ நீங்க வந்து என்ன வந்து காப்பாத்துங்கன்னு போனேன்னா, ராணுவம் இப்ப மணிப்பூர்ல என்ன ஆச்சு, ஒரு வீடியோ வந்து எல்லாம் பாத்துருப்பீங்க. என்ன வந்து ஒரு ராணுவ வீரர் துப்பாக்கி கீழே வச்சுட்டு கதறான், நான் இங்க நாட்டை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டிய 100 போலீஸ் 100 பேரு 100 கட்சிக்காரன் கொடுத்து 100 பேர் சொல்றான் அழுதா, எல்லா வீடியோ பாத்துருப்பீங்க. தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி கற்பழிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை கதறா, எல்லாம் பாத்துருப்பீங்க, ரெக்கார்டு இருக்குன்ட்டு. ஒரு நாட்டோட ராணுவ வீரருக்கு மனைவிக்கே இந்த மாதிரி நடக்கும். அப்ப என்ன நாடு இது? பாரதியார் இருந்தா இப்ப என்ன கேட்டிருப்பாரு, இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு. இப்ப அதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் நான் ஓகே பண்ணி, அந்த படம் வெளியில வரணும்னா கடன் வாங்கி நான் தயாரிப்பு, நானு டைரக்டர் மட்டும் இருந்தா பயமாயிருச்சு, எப்படி எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்றது என்னங்கிற ஒரு பயம் வந்துச்சு. சரி, அப்புறம் ஒரு வழி, சரி என்ன பண்ணாலும் ஓகே எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி டைட்டில் கொடுத்துட்டாலும் ஃபர்ஸ்ட் அந்த பொள்ளாச்சி தூக்கிட்டு அப்புறம் 3 முறை சென்சார் மாத்தி மாத்தி இப்ப கற்பு பூமியை கொண்டு போய் கொடுத்தேன். இது கற்பு ஒரு சிஜி கிராபிக்ஸ் பண்ணா 50,000 செலவாகும். ஒரு டைட்டில் மாத்தினா போய் சங்கத்துல பதிவு பண்ணணும். இவ்வளவு பண்ணி வெரிஃபை பப்ளிசிட்டி கிளியரன்ஸ் வாங்கி கொண்டு போய் எல்லாம் பண்ணி அவங்க சொன்ன 109 கட்டுக்கு உடன்பட்டு கொண்டு போய் படத்தை கொண்டு போய் கொடுத்தா சமர்ப்பிச்சாச்சு. நேற்று சென்சார் போர்டு ஆன்லைன்ல ஸ்டேட்டஸ், நேற்று தான் ரிசல்ட் வருது. எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா நேற்று வந்து ஆன்லைன்ல ஸ்டேட்டஸ் என்ன வருதுன்னா பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே நான் IAS censor RO Balamuri sir phone பண்ணி கேட்கறேன், சார் என்ன சார் அதிர்ச்சியா இருக்கு சார் எனக்கு, என்ன சார் கருப்பு பூமி வச்சிருக்கேன், இதை போய் மாற்ற சொல்லி அனுப்பியிருக்கீங்கன்னா சார் அப்படின்னு. ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. ஆமாங்க கருப்பு பூமி நீங்க வைக்கக்கூடாது சார், பொள்ளாச்சி அங்க கேஸ் நடந்துட்டு அதை தூக்கிட்டேன். கிட்டத்தட்ட கருப்பு பூமின்னா சார் இது என் தாய் மண்ணு சார், என் தாய் நாடு மணிப்பூர். எனக்கு இப்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த டைட்டில இப்ப இல்லைங்கும் போது அதான் அண்ணன் சொன்னா பாடல நிறுத்துங்க, இப்ப ரிலீஸ் பண்ண வேணாம், இதுக்கு இது என்ன செய்யணும் ஒரு தீர்வு கிடைக்கும். நேற்று சர்டிபிகேட் கிடைக்கும் போது இந்த டைட்டில தூக்குனா அப்ப இது கருப்பு பூமின்னு நான் இது சொல்லக்கூடாதுன்னா அப்ப நீங்க என்ன பூமின்னு சொல்றீங்க? சென்சார் போர்டு சமூக தான். இப்ப என்ன பூமி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. மணிப்பூர் பாலியல் பூமி ஆயிடுச்சு, மத்திய பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு, உத்தரப்பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு. அப்ப தமிழ்நாடு அந்த நோக்கமா? இப்ப சென்சார் போர்டு யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? சரி, கற்பு பூமி தூக்கம்னா இது எங்க தமிழரோட பாட்டி, ஒரு பெண்ணு எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னம். இதை தூக்க சொல்றாங்க. ஏன்னா என்ன அர்த்தம் இப்போ? இதை தூக்க சொல்ல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சென்சாருக்கு? வாங்க பொதுவெளிக்கு போவோம், பொதுவெளியில உட்காருவோம், வாங்க சென்சார் போர்டு இருக்கிற மொத்த அதிகாரி வாங்க நான் வரேன்.
மக்கள் பார்க்கட்டும். நான் என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? உண்மை நடந்ததை எடுத்திருக்கேன். இதை வந்து சொல்லக்கூடாதா? சரி, உண்மையை சொல்லக்கூடாது, தடுக்கிறீங்க, ஓகே, நான் ஒத்துக்கிறேன். பொய்யானதுக்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? இதை நான் பேசணும், சென்சார் நான் கேட்கணும், தலைவர்களா விசாரிக்கணும். திருநாவுக்கரசனும் திருமாவளவனும் வந்துட்டு இருக்காங்க. இது நியாயம் கேட்கதான் நான் வரேன். அதாவது உண்மை, அதாவது உண்மையை சொன்னா சென்சார் தர மாட்டேங்கிறீங்க, ஓகே, நான் ஒத்துக்கிறேங்க. பொய் சொல்றாங்க என்ன? இப்ப தொலைக்காட்சியில வர அனைத்து விளம்பரமும் பொய். நல்லா நீங்க பாருங்க, அதாவது அனைத்து விளம்பரமும் பொய். ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் எல்லா விளம்பரங்களுக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தா வருது. சர்டிஃபிகேட் இல்லாம யாரும் பண்ண முடியாது. ஒரு விளம்பரம் நல்லா பாத்துங்க, ஒரு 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 முன்னணி நடிகை ஒரு மைக் எடுத்துட்டு போய் பேசுவாங்க, உங்க பேஸ்ல உப்பு இருக்காம்பாங்க. உப்பு இல்ல, உப்பு அதிகமா இருந்தா, உப்பு இல்லைன்னா கொட்டிடுவாங்க, பண்ணுவாங்க, சொத்த பல்லாகி நாலு கொட்டிடுன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. இதுக்கு சென்சார் போர்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு விளம்பரத்துல ஒரு ஒரு துணை நடிகர், உங்க குணச்சித்திர நடிகர் போயிட்டு கேட்பாரு, உங்க பேஸ்ல உப்பு இல்லை தானே? ஏன் என்ன உப்பு இல்லைன்னா உங்க பல்லு எல்லாம் கொட்டி, இங்க உப்பு இருந்தா கொட்டிடுன்னு சொல்றாங்க, உப்பு இல்லைன்னா கொட்டிடுன்னு சொல்றாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற வெரி குட்னு. இது எப்படி? அப்ப பல் டாக்டர் எது உண்மை? அப்ப பணம் வாங்கிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? இப்ப பல்லு டாக்டர் இருக்காங்க, பல் மருத்துவ மாணவர் இருக்காங்க, பல்லு ஆராய்ச்சி கழகம்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் இவங்களோட அனுமதியோட வருதுன்னா எப்படி இது? உப்பு இருந்தாலும் கொட்டிடுங்க, உப்பு இல்லாமலும் பல்லு போயிருங்க, என்ன அர்த்தம்? உலகத்துல இது வரைக்கும் எந்த நாட்டிலையுமே, இந்தியாவில் மட்டும் இல்ல, எந்த நாட்டிலுமே இன்னும் தலையில முடி வளர்றதுக்கு, கொட்டின முடி வளர்றதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல. ரெக்கார்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இது சென்சார் போர்டுக்கு தெரியாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியாதா? பார்லிமெண்ட்ல பாதி பேருக்கு தலையில முடி இல்ல, நீங்க டெஸ்ட் பண்ணலாம்ல. வருது பாருங்க, இப்போ இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. 1000 ஒரு நாளைக்கு 1000 விளம்பரம் வருது. அண்ணா வாங்க வாங்க வாங்க. அண்ணா முடி வளர்றதுக்கு இன்ன வரைக்கும் எந்த நாட்டிலுமே மருந்து கண்டுபிடிக்கல. ஆனா நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரு நாள்ல முடி வளருன்னு சொல்றான், ஒரு வாரத்துல தரையை தொடுங்கிறான். இன்னொரு விளம்பரம் பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை, சீரியல் பார்த்தா தெரியும், அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை பார்த்தா தெரியும். ஒரு ஒரு கையை தடவும் போதே ஒரு சுடுதண்ணில கையை கழுவுறீங்க, அதுக்குள்ள கையில முடி போச்சு, இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதாவது பொய்யான தகவல். இன்னொரு உண்மையை சொல்ற பாருங்க, அதாவது நடிகர் பிரபு சார் ஒரு விளம்பரம் பண்ணிருப்பாங்க. ஒரு டப்பா ஓபன் பண்ணி ஒரு சொட்டு அது மருந்து அது மூக்குல வச்சு இழுப்பாங்க, ஒரு நொடியில சளி ஜலதோஷம் மூக்கடைப்பெல்லாம் போயிருமா.
ஒரு நொடியில என் சளி எல்லாம் போகுதுன்னா அப்ப மருத்துவமனையில வந்து மருந்து கொடுக்குறாங்க. ஒரு வாரம் அவங்க சளி, ஒரு வாரத்துக்கு ஏன் மருந்து எழுதி கொடுக்குறாங்க? அது சரியான சிறப்புன்னு ஒண்ணு சாப்பிட சொல்றாங்க. அப்போ சளிக்கு மாத்திரை கண்டுபிடிச்சதெல்லாம் இப்ப மருத்துவர்கள் பொய்யா? இதுக்கு எப்படி நீங்க இது பண்ணலாம்? அண்ணாமலை இன்ஸ்டியூட்ல யோகா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன். இப்ப ஒரு மூச்சு உள்ள இழுக்கிறதுக்கே 3 செகண்ட் 4 செகண்ட் 5 அதிகபட்சம் 5 செகண்ட் ஆகும், 5 நொடி ஆகும். வெளியில கொண்டு வரதுக்கு ஒரு 5 நொடி ஆகும். அப்ப 10 நொடி உள்ள போயிட்டு வர்றதுக்கு நீ ஒரு நொடியில சளி மூக்கடைப்பு எல்லாம் போயிரும்னா அவன் சொல்றான், நீ வந்து பண்ற இது வந்து சர்டிபிகேட் கொடுக்குற வெரி குட்னு சர்டிபிகேட் கொடுக்குற டிவியில வருது. நான் உண்மையை பண்ணி வச்சிருக்கேன், சர்டிபிகேட் கொடுக்க யோசிக்கிறேன், தர மாட்டேங்கிறேன். அப்ப இதுக்கு என்ன, இது என்ன, அப்ப இதுக்கு என்ன தீர்ப்பு, என்ன நியாயம்? எனக்கு நியாயம் வேணும். என்ன இது எப்படி? இதுதான், அதாவது பொய் சொன்னா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, உண்மையை சொன்னா சர்டிபிகேட் கொடுக்கல. இதுதான் இப்ப உள்ள பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் மொத்தமுமே, அதாவது எல்லாமே இந்த மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி தான் நான் படம் எடுத்திருக்கேன். இப்ப என்னுடைய அடுத்த படம் இப்ப இயக்குநர் சங்கத்துல செல்வமணி சார் அவர்கள் தலைமையில 2500 பேர்கிட்ட கதை கேட்டு 52 கதைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதுல 10 படத்தை ஐசரி கணேஷ் ஐயாவே தயாரிக்கிறேன் இருக்காங்க. அந்த 52 ஸ்கிரிப்ட்ல நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணியிருக்கேன். அப்ப அந்த கதை என்னன்னா பாலியல் தான், அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். அதாவது நவீன முறையில் நடக்குது இப்பெல்லாம் பாலியல். அதாவது ஒரு சில இடத்துல நான் சொல்றேன், 5 பெண்கள் வேலை பார்க்கிற இடத்துல ஒரு பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்குது. 5000 பெண்கள் 10,000 பெண்கள் ஒரு நிறுவனத்துல ஒரே ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறாங்க. அங்க எப்படி நடக்கும்? அங்க இருக்காது. சப்போஸ் அந்த பொண்ணு பாலியல் பாதிக்கப்பட்டு வெளியில போய் சொல்ல முடியாது. சொன்னா அந்த கம்பெனி நடத்துறவங்க ஆட்சி அதிகாரத்துல முக்கியமான போஸ்டிங் இருக்காங்க. எப்படி அந்த பொண்ணு வெளியில சொல்ல முடியும்? தற்கொலை பண்ணிக்கும். இது ஒரு பக்கம் நடந்தது. இதுதான் அடுத்த கதை. ஆர்கே செல்வம் சார் தான் ஜூம் கால்ல கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப அடுத்த படம் என்ன வந்து எப்படி 15 கோடி ரூபாய் பட்ஜெட், இந்த படத்துக்கு எப்படி என்ன நம்பி பைனான்சியர் வருவாங்க, படம் எப்படி பணம் பண்ண யோசிப்பாங்கல்ல. இவன் நேச முரளி படம்னா சென்சார்ல மாட்டிக்கும், நிறைய காட்சியை கட் பண்ணுவாங்க. இதுல 109 கட்டுறோம், அது எத்தனை கட்டு வரும்? அதுவும் பாலியல் வன்கொடுமை தான் கண்டென்ட். எப்படி? இதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு வந்து இந்த படம் எடுத்ததுல எனக்கு பிரச்சனை, எனக்கு பாதுகாப்பு இல்லை. அதுதான் தலைவர்கள்லாம் நான் வர வச்சு கேட்டிருக்கேன். ஏன்னா எங்க பார்த்தாலும் இதான் எல்லாம் ஃபுல்லா பாலியல் மயமா இருக்கு. இந்த படம் எனக்கு இது பிரச்சனை இல்லை. இந்த கற்ப பூமிக்கு ஏன் தர மாட்டாங்க? அதுக்கு எனக்கு நீதி வேணும். அதான் பத்திரிகை நீங்க தான் கேட்டு சொல்லணும். இதுல இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட சொல்லி ஆகணும். அதாவது ஃபர்ஸ்ட் சென்சார்ல சர்டிபிகேட் தர முடியாதுக்கு ரீசன் சொன்னது என்னன்னா, 2 பொலிட்டிக்கல் கட்சியில மோதலை உருவாக்குற மாதிரி நீங்க படம் எடுத்தீங்க. நாங்க 2 கட்சி, சரி 2 கட்சினா என்ன தெரியும், தமிழகத்துல 2 கட்சி பெரிய கட்சி. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, சொல்லுது யாரு? சேர்மன் Gowthami மேடம். அவங்க இப்ப சொல்லிட்டு எங்க போயிருக்காங்க? இடையில ஒரு ஒரு 4 நாள் முன்னாடி போட்டோ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு இப்ப 2 கட்சியில மோதல் உண்டாகும், அதுல ஒரு கட்சியில போய் நீங்க இணைஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க நான் வந்து அந்த ஒரு கட்சி, நீங்க இணைஞ்ச கட்சியில உள்ளதான் பாலியல் குற்றவாளிகள் எனக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ நான் என்ன செய்யறது? இப்ப நீங்க 109 கட்டு கொடுத்துறீங்க. ஒருவேளை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இந்த படத்தை சின்ன பண்ண மாதிரி சதைச்சிட்டு வா, நான் உங்களுக்கு சீட்டு தரேன்னு சொன்னாங்களா? எப்படி இதை அனுமதிக்க முடியும்? அப்ப நீங்க ஒரு கட்சியில நீங்க நேரா போயிட்டு காங்கிரஸ் சேர்ந்திருந்தா நான் சந்தேகம் எனக்கு வந்திருக்காது. நீங்க நேரா போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க விடுதலை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வருது. நீங்க மக்கள் நீதி மையத்துல போய் சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க போய் நான் எந்த படத்தை, நான் எந்த கட்சிக்காரங்க, எந்த 109 கட்டு எதுக்கு கொடுத்தீங்க? ஒரு கட்சியில உள்ள நீங்க எத்தனை பேர் நீங்க வந்து சொல்லிருக்கீங்க, அட்டாக் பண்றீங்க. அப்ப 109 கட்டு கொடுத்துட்டு போய் நீங்க அந்த கட்சியிலே சேர்றீங்களா? அப்ப நான் எப்படி நம்புறது உங்களை? இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன். இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவோம் சென்சார் போர்டை பத்தி. நிறைய உண்மை எல்லாத்தையும் இந்த ஆதாரம் இருக்கு.